வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் குழந்தைகளுக்கு கூடுதல் பணம், ஜூலை 2025 அதிகரிக்கப்பட்ட தொகை. பிரதமர் மார்க் கார்னியின் அனைத்து சொத்துக்களையும் விற்க வேண்டும், கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரே காட்டம். கனடாவில் 49.6 மில்லியன் டாலர்கள் மதிப்பில் கஞ்சா பறிமுதல், கடந்த 10 ஆண்டுகளில் இதுவே அதிகம். அல்பர்டா மாகாணத்தில் தட்டம்மை நோய் அதிகரிப்பு, விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. டிரம்பின் புதிய தந்திரம், உலக நாடுகளுக்கு ஒரே மாதிரியான மிரட்டல் கடிதங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் நிரந்தர வதிவிட உரிமை பெறுவதற்கான ஒரு முக்கிய வழியாக ஒன்டாரியோ மாகாண பரிந்துரை திட்டம் விளங்குகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான புதிய மாற்றங்கள் மற்றும் புதிய தகவல்களை குடிவரவு செய்திகள் கனடா வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் OINP, அதாவது ஒன்டாரியோ இமிகிரண்ட் நாமினி புரோகிராம் மூலம் மொத்தம் 21,500 பரிந்துரைகள் வழங்கப்பட்டன. இதில் 45% பரிந்துரைகள், அதாவது கிட்டத்தட்ட அரைவாசி, வெறும் 9 குறிப்பிட்ட தொழில்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த தொழில்கள் பிரதானமாக சுகாதார மற்றும் தொழில்நுட்ப துறைகள் சார்ந்தவை. எனினும் 2025ஆம் ஆண்டுக்கான பரிந்துரைகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட பாதியாக குறைக்கப்பட்டு 10,750 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனால் விண்ணப்பதாரர்களிடையே போட்டி கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் registered nurses, pharmacist, software engineers, software developers மற்றும் சுகாதார தொழில்நுட்பம் சார்ந்த வேறு சில தொழில்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. 2025 ஜூலை 2 முதல் ஒரு புதிய கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி ஒன்டாரியோவின் தொழிலாளர் சந்தை தேவைகளுக்கு பொருந்தாத விண்ணப்பங்களை பரிந்துரை வழங்குவதற்கு முன்பே முழுமையான கட்டணத்தை உடனே திருப்பி அனுப்ப OINPக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது தகுதியான விண்ணப்பங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதில் குறைக்கப்பட்ட ஒதுக்கீடு காரணமாக போட்டி அதிகரிக்கும் மற்றும் சுகாதார மற்றும் தொழில்நுட்ப துறைகளுக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் வழங்கப்படும், விண்ணப்பங்கள் தீவிரமாக ஆராயப்படும் என்றும் கூறப்படுகின்றது. எனவே விண்ணப்பதாரர்கள் OINP தேவைகள் குறித்து தொடர்ந்தும் அவதானமாக இருப்பதும் அதிக தேவையுள்ள துறைகளில் வலுவான சுய விவரத்தை உருவாக்குவதும் வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் வடக்கு மனிடோபா மாகாணத்தில் உள்ள கார்டன் கில் ஃபர்ஸ்ட் நேஷன் என்ற சமூகத்தை காட்டுத்தீ அச்சுறுத்தி வருவதால் அங்கிருந்து 1550க்கும் மேற்பட்ட மக்களை கனேடிய ஆயுதப்படைகள் பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளன. இந்த மீட்புப் பணிகள் CC-130 Hercules ரக போக்குவரத்து விமானங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டன. வெள்ளிக்கிழமை தொடங்கிய இந்த வெளியேற்றும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் வரை 1550க்கும் மேற்பட்டோர் வின்னிபெக் நகருக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இதேவேளை நிலைமையை கட்டுப்படுத்த மத்திய அரசாங்கம் ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் மற்றும் பிற அரசாங்க மட்டங்களுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் மார்க் கார்னி ஒரு சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார்.
கனடாவில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயின் காரணமாக டொரண்டோ வாசிகள் வீட்டுக்குள் இருந்தாலும் அவர்கள் தற்போது பாதுகாப்பாக இல்லை என்று ஒரு புதிய ஆய்வு கூறுகிறது. காட்டுத்தீயின் புகை வீட்டுக்குள் ஊடுருவி பலவிதமான உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்துவதாகவும் அந்த ஆய்வு எச்சரிக்கிறது. காட்டுத்தீயின் புகை சிறிய துகள்களை கொண்டது. இந்த துகள்கள் கதவுகள், ஜன்னல்கள் மற்றும் சுவர்களில் உள்ள சிறிய இடைவெளிகள் வழியாக வீட்டுக்குள் நுழைந்து விடுகின்றது. இதனால் இதனை சுவாசிப்பதால் ஆஸ்துமா, இதய நோய், நீரிழிவு மற்றும் சுவாச நோய்கள் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயம் அதிகரிப்பதாகவும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இது மிகவும் ஆபத்தானது என்றும் எச்சரித்துள்ளார்கள். ஏற்கனவே நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் காட்டுத்தீயின் புகையால் அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பதனால் அவர்கள் பத்திரமாக வீட்டுக்குள் இருப்பது மிகவும் அவசியம் என்று எச்சரிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அதற்காக மக்கள் சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதாவது புகை அதிகமாக இருக்கும் நாட்களில் ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடி வைக்க வேண்டும். வீட்டில் ஏதேனும் இடைவெளிகள் இருந்தால் அவற்றை சரி செய்ய வேண்டும். காற்றை சுத்திகரிக்கும் கருவிகளை பயன்படுத்துவது நல்லது என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகின்றார்கள். கடந்த ஆண்டு எட்டோபிகோவில் 2 பெண்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு அவர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 23, 2024 அன்று எட்டோபிகோவில் உள்ள ஷெல்டன் அவென்யூ மற்றும் சில்வர் கிரஸ்ட் அவென்யூ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் 82 வயது மற்றும் 60 வயதுடைய 2 பெண்கள் சடலமாக மீட்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் 34 வயதான ஜோசப் ஐலாவை போலீசார் தேடி வந்தனர். இவர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறவினர் என்று போலீசார் முன்னரே தெரிவித்திருந்தனர். சுமார் ஒரு வருட தேடுதலுக்கு பிறகு தற்போது அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர் செவ்வாய்க்கிழமை டொரண்டோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே பிரதமர் மார்க் கார்னி தனது நிதி சொத்துக்கள் அனைத்தையும் விற்று நலன் மோதல்கள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும் என்று கடுமையாக வலியுறுத்தியுள்ளார். பிரதமரின் தற்போதைய பார்வையற்ற அறக்கட்டளை போதுமானதாக இல்லை என்றும் ஒவ்வொரு திருப்பத்திலும் அவர் முரண்பாடுகளை சந்திப்பார் என்றும் பொலிவ்ரே குற்றம் சாட்டியுள்ளார். சமீபத்தில் வெளியிடப்பட்ட பிரதமரின் நெறிமுறை வெளிப்படுத்தல்களின்படி அவர் சுமார் 100 நிறுவனங்களுடன் தொடர்புடைய முடிவுகளில் இருந்து தன்னைத்தானே விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று தெரியவந்துள்ளது. இருப்பினும் இந்த நிறுவனங்களில் பலவும் அவரது முதலீட்டு பட்டியலில் இருப்பதாக பொலிவ்ரே சுட்டிக்காட்டுகின்றார். குறிப்பாக புரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மெண்ட், ஸ்ட்ரைப்பிங் போன்ற நிறுவனங்களில் கார்னிக்கு இருந்த முந்தைய தொடர்புகளை அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் கார்னி தனது சொத்துக்களை ஒரு பார்வையற்ற அறக்கட்டளைக்கு மாற்றியிருந்தாலும் என்னென்ன சொத்துக்கள் மாற்றப்பட்டன என்பதை அவர் அறிந்திருந்தார் என்று பொலிவ்ரே வாதிடுகின்றார். இது அந்த அறக்கட்டளை நோக்கத்தையே கேள்விக்குள்ளாக்குகின்றது. வீடமைப்பு, எரிசக்தி மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற துறைகளில் அரசாங்கத்தின் கொள்கை முடிவுகள் புரூக்ஃபீல்ட் நிறுவனத்தின் முதலீடுகளுக்கு பயனளிக்கும் வகையில் அமையக்கூடும் என்றும் இது பிரதமரின் தனிப்பட்ட நிதி நலன்களுக்கு நேரடியாக மோதுகிறது என்றும் அவர் கூறுகின்றார். பிரதமர் தனது முதலீடுகளை விற்று அந்த பணத்தை ஒரு அறங்காவலரிடம் ஒப்படைக்க வேண்டும். அந்த அறங்காவலர் பிரதமருக்கு தெரியாத வகையில் புதிய முதலீடுகளை செய்ய வேண்டும். இதுவே உண்மையான பார்வையற்ற அறக்கட்டளையின் சாராம்சம் என்று பொலிவ்ரே செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சியினர் இது தொடர்பாக சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வரப்போவதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற நலன் மோதல்களை தவிர்க்க நெறிமுறை விதிகளை வலுப்படுத்தப் போவதாகவும் அறிவித்துள்ளனர். பிரதமர் மார்க் கார்னி தனது அனைத்து சொத்துக்களையும் விற்க வேண்டும் என்று கன்சர்வேட்டிவ் கோரிக்கை வைத்திருப்பது தற்போது மிக பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தின் தொடக்கத்தில் அறிவித்த 90 நாட்களில் 90 வர்த்தக ஒப்பந்தங்கள் என்ற திட்டம் கைகூடவில்லை. இதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட அனைத்து நாடுகள் மீதும் ஒரே மாதிரியான வரிகளை விதிக்கும் தனது புதிய திட்டத்தை உலகத் தலைவர்களுக்கு அனுப்பப்பட்ட அசாதாரணமான கடிதங்கள் மூலம் ட்ரம்ப் செயல்படுத்தி வருகின்றார். இந்த கடிதங்கள் வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு புதிய வரம்புகளை நிர்ணயித்தது மட்டுமல்லாமல் ராஜதந்திர அணுகுமுறை, தொனி மற்றும் விநியோக முறையிலும் புதிய பாணியை அறிமுகப்படுத்தியுள்ளன. பெரும்பாலான கடிதங்கள் தலைவர்களின் பெயர்கள் மற்றும் வரி விகிதத்தை சேர்ப்பதற்கான இடங்களுடன் ஒரே மாதிரியான படிவ கடிதங்களாக அனுப்பப்பட்டுள்ளன. ட்ரம்ப் தனது சமூக ஊடக பதிவுகளில் பயன்படுத்துவதைப் போன்றே சில வார்த்தைகள் பெரிய எழுத்துக்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சில எழுத்துப்பிழைகள் மற்றும் வடிவமைப்பு சிக்கல்களும் காணப்படுகின்றன. பொதுவாக ஒவ்வொரு கடிதமும் ஒரு முகமன் உரையுடன் தொடங்கி ஒரு குறியை குறிப்பிட்டு அதிக வரி விதிக்கும் அச்சுறுத்தலை முன்வைத்து ஒரு புதிய காலக்கெடுவை நிர்ணயிக்கின்றது. மேலும் சில நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் இந்த கடிதத்தில் ஒரு திருத்தத்தை நாங்கள் பரிசீலிக்கலாம் என்றும் ஒரு தப்பிக்கும் வழியையும் வழங்குகின்றது. வழக்கமான ராஜதந்திர வார்த்தைகளுக்கு பதிலாக இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்துக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள் என்று கடிதத்தை முடித்து தனது தனித்துவமான கையொப்பத்தையும் ட்ரம்ப் இட்டுள்ளார். கனடா மற்றும் பிரேசில் நாடுகளுக்கான கடிதங்களில் அவர் சிறப்பு கவனம் செலுத்தியதாக தெரிகின்றது. கனடா மீது ஆகஸ்ட் 1 முதல் பல இறக்குமதிகளுக்கு 35% வரியை உயர்த்தியுள்ளார். பிரேசில் மீது பொருளாதாரம் சாராத தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக 50% வரியை விதித்ததாக கூறப்படுகின்றது. இந்த கடிதங்களுக்கு உலக நாடுகளிடமிருந்து கலவையான பதில்கள் வந்துள்ளன. கனடா பிரதமர் மார்க் கார்னியின் அலுவலகம் ஆகஸ்ட் 1 காலக்கெடுவை ஏற்றுக்கொள்வதாகவும் தங்கள் தொழிலாளர்கள் மற்றும் வணிகங்களை உறுதியாக பாதுகாப்போம் என்றும் ஒரு மென்மையான அறிக்கையை வெளியிட்டது. மறுபுறம் பிரேசில் அதிபர் Luiz Inacio Lula da Silva இதற்கு பதிலடி வரிகள் விதிக்கப்படும் என்று சூளுரைத்துள்ளார். மேலும் அந்த கடிதம் பிரேசிலியா அதிபர் மாளிகைக்கு நேரடியாக வந்தால் அதை திருப்பி அனுப்புமாறு தனது தூதர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். மரியாதை நல்லது, நான் என்னுடைய மரியாதையை வழங்க விரும்புகின்றேன், அதை திரும்ப பெறவும் விரும்புகின்றேன் என்றும் அவர் கூறியுள்ளார். கனடாவில் வசிக்கும் குடும்பங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக 2025 தொடக்கம் 2026 ஆண்டுக்கான கனடா குழந்தை நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவு உயர்வுக்கு ஏற்ப இந்த கொடுப்பனவு 2.7% அதிகரிக்கப்படுகின்றது. வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் 20ஆம் தேதி வழங்கப்படும் இந்த கொடுப்பனவு ஜூலை 2025 ஒரு சிறிய மாற்றத்துடன் வரவிருக்கின்றது. ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஜூலை மாதத்துக்கான கொடுப்பனவு 2 நாட்களுக்கு முன்னதாக, அதாவது ஜூலை 18 அன்று வழங்கப்படும். இதுவே அதிகரிக்கப்பட்ட புதிய தொகையுடன் கூடிய முதல் கொடுப்பனவாக அமைகின்றது. இந்த 2.7% உயர்வுக்கு பிறகு குடும்பங்கள் பெறும் புதிய வருடாந்த தொகை பின்வருமாறு அமையப்பட்டுள்ளது. 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு $7,997 அதாவது மாதத்துக்கு சுமார் $666.41 அதிகரித்துள்ளது. அது மட்டுமல்லாது 6 முதல் 17 வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு $6,748, அதாவது மாதத்துக்கு சுமார் $562.33 அதிகரித்துள்ளது. இந்த நிதி அதிகரிப்பு கனடாவில் உள்ள குடும்பங்களுக்கு மளிகைப் பொருட்கள், குழந்தை பராமரிப்பு மற்றும் பாடசாலைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது போன்ற செலவினங்களை சமாளிக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவின் எட்மண்டன் நகரில் உள்ள வெல்வெட்ரி LRT நிலையத்தில் 7 பிள்ளைகளின் தந்தையான ருகினிஷா கன்பன்பெரி என்பவரை கொலை செய்த ஜமால் வீலர் என்பவருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடூர சம்பவம் ஜூலை 9, 2023 அன்று நிகழ்ந்தது. காங்கோ ஜனநாயக குடியரசிலிருந்து வன்முறையை தவிர்ப்பதற்காக தனது குடும்பத்துடன் கனடாவுக்கு அகதியாக வந்தவர் இவர். சம்பவத்தன்று இரவு அவர் தனது நண்பரை சந்திப்பதற்காக வெல்வெட்ரி நிலையத்துக்கு வெளியே நின்று கொண்டிருந்த போது 29 வயதைச் சேர்ந்த ஜமால் வீலர் என்பவர் அவரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். முதலில் இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட நிலையில் கடந்த நவம்பர் மாதம் வீலர் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டு மனித கொலைக்கு குறைவான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டார். நீதிமன்ற விசாரணையின் போது வீலருக்கு மது அருந்தும் கோளாறு இருப்பது தெரியவந்தது. மேலும் அவர் தனது தந்தை யார் என்று தெரியாமலும் போதை பழக்கத்துக்கு அடிமையான தாயால் வளர்க்கப்பட்டதும் தெரியவந்தது. வீலர் நீண்ட காலமாக வீடற்றவராகவும் வேலையற்றவராகவும் இருந்துள்ளார். இதற்கு முன்னரும் பொது போக்குவரத்து பயணிகளை தாக்கிய குற்றப்பதிவுகளையும் அவர் கொண்டுள்ளார். வீலர் தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கோரியுள்ளார். ஏற்கனவே சிறையில் கழித்த 916 நாட்களை கழித்து வீலர் இன்னும் 1639 நாட்கள் சிறையில் இருப்பார் என்று கூறப்படுகின்றது. வீலரின் கடினமான வாழ்க்கை சூழ்நிலைகளை கருத்தில் கொண்ட போதிலும் குற்றத்தின் தீவிரம் மற்றும் அவரது முந்தைய குற்றப்பதிவுகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்ப்பு வழங்கப்படுவதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொலிவ்ரே கனடாவின் குடியேற்ற கொள்கையில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். நாட்டின் மக்கள் தொகை கட்டுக்கடங்காமல் வளர்ந்து வருவதாகவும் போதைப்பொருள் கடத்தல், சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் ஆட்கடத்தல் போன்றவற்றை தடுக்க குடியேற்றத்தை மேலும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அவரது இந்த நிலைப்பாடு அவரது கட்சியின் ஆதரவு சரிந்து வரும் நிலையில் வந்துள்ளது. இருப்பினும் அவர் எவ்வாறான கடுமையான கட்டுப்பாடுகளை விரும்புகின்றார் என்பதை தெளிவாக விளக்கவில்லை. மேலும் அவர் தெரிவிக்கையில் புதிதாக வருபவர்களை ஒருங்கிணைக்க நாடு சிரமப்படுவதாகவும் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு வருபவர்களை விட அதிகமானோர் வெளியேற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வீட்டு வசதி, சுகாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு போன்றவற்றில் நாடு முன்னேற இந்த நடவடிக்கை உதவும் என்றும் பொலிவ்ரே குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர் மக்களை நாட்டை விட்டு வெளியேற எப்படி உறுதி செய்வார் என்பதை விளக்கவில்லை. தாராளவாத கட்சியின் ஆட்சியில் ஆண்டுக்கு சுமார் 1 மில்லியன் மக்கள் தொகை வளர்ச்சி இருந்த போதிலும் நாங்கள் 2 லட்சம் வீடுகளை மட்டுமே கட்டியுள்ளோம். எங்கள் வேலை சந்தை ஸ்தம்பித்துள்ளது. ஆனாலும் நாங்கள் தொழிலாளர் தொகுப்பில் அதிகமானவர்களை சேர்த்து வருகின்றோம் என்று பொலிவ்ரே குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் தட்டம்மை நோய் பரவல் அதிகரித்து வருவதுடன் உறுதிப்படுத்தப்பட்ட நோயாளிகளின் எண்ணிக்கை அமெரிக்காவை மிஞ்சியுள்ளது. கடந்த வார இறுதியில் புதிதாக 30 பேருக்கு தட்டம்மை உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து மாகாணத்தின் மார்ச் மாதம் முதல் பதிவான மொத்த நோயாளிகளின் எண்ணிக்கை 1314 உயர்ந்துள்ளது. அதேவேளை அமெரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்களின் அறிக்கையின்படி இந்த ஆண்டு முழுவதும் 39 மாநிலங்களில் மொத்தம் 1288 தட்டம்மை நோயாளிகள் மட்டுமே பதிவாகியுள்ளனர். அல்பர்டாவில் இந்த நோய் பரவலால் இதுவரை உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் அமெரிக்காவில் இந்த நோயினால் 2 குழந்தைகள் உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவோர் எண்ணிக்கையிலும் அமெரிக்கா முன்னிலையில் உள்ளது. அமெரிக்காவில் 162 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அல்பர்டாவில் 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கல்கரி பல்கலைக்கழகத்தின் நோய் எதிர்ப்பு மற்றும் தொற்று நோயியல் பேராசிரியர் டாக்டர் கிரெக் ஜென் குறிப்பிடுகையில், அல்பர்டாவின் குறைந்த தடுப்பூசி விகிதம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். துரதிருஷ்டவசமாக இன்னும் பல வாரங்கள் அல்லது மாதங்களுக்கு இந்த நோய் பரவல் அதிகரிக்கும் என்பது தெளிவாக தெரிந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இங்கு நோய் மிக எளிதாக பரவி வருகின்றது. மற்ற அதிகார வரம்புகளில் சாத்தியமான பரவல் தணிப்பு நடவடிக்கைகள் இங்கு இன்னும் குறிப்பிடத்தக்க அளவில் இல்லை. இந்த நோய் பரவலை இலையுதிர் காலத்துக்குள் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் 1998 முதல் கனடா தக்க வைத்துக் கொண்டிருக்கும் தட்டம்மை ஒழிப்பு நிலையை இழக்க நேரிடும் என்று அவர் கவலை தெரிவித்துள்ளார். இனிஸ்வில் பகுதியிலுள்ள நெடுஞ்சாலை 89இல் 35 வயதுடைய பெண்ணொருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு ஹிட் அண்ட் ரன், அதாவது மோதிவிட்டு தப்பிச் செல்லும் சம்பவமாக இருக்கலாம் என ஒன்டாரியோ மாகாண போலீசார் சந்தேகித்து தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரிச்மண்ட் ஹில் பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2 மணிக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். அதிகாலை 3 மணி அளவில் நெடுஞ்சாலை 89இன் ஓரத்தில் சடலம் ஒன்று இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். கிழக்கு திசையில் பயணித்த நீல நிற பயணிகள் வாகனம் ஒன்று பெண்ணின் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றிருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த வாகனம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளுக்காக கிங் வீதிக்கும் 5வது சைட் வீதிக்கும் இடைப்பட்ட நெடுஞ்சாலை 89 பகுதி ஞாயிற்றுக்கிழமை பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. சம்பவத்தின் போது வாகனத்தை ஓட்டிச் சென்ற சாரதியை அடையாளம் காண்பதற்கு பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். சம்பவம் நடந்த நேரம் மற்றும் அந்த பகுதியைச் சூழவுள்ள பகுதிகளில் பயணித்த வாகனங்களின் டேஷ் கேமரா பதிவுகள் அல்லது வேறு ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் E250924642 என்ற இலக்கத்தை குறிப்பிட்டு நாடவஷாக OPPயை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். டீன்லி கடற்கரையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு நீரிலிருந்து மீட்கப்பட்ட 6 வயது சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஒரிலியாவைச் சேர்ந்த இந்த சிறுமி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணியளவில் சுயநினைவின்றி கடற்கரையில் காணப்பட்டதாக அவசர சேவைகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் துணை மருத்துவ பணியாளர்கள் சிறுமிக்கு முதலுதவி அளித்து பின்னர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மருத்துவமனையில் அவசர சேவைகள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களின் தீவிர முயற்சிகளையும் மீறி சிறுமி உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்த மரணம் சந்தேகத்துக்குரியதாக கருதப்படவில்லை என்று மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. இருப்பினும் மரணத்துக்கான சரியான காரணத்தை தீர்மானிக்க பிரேத பரிசோதனைக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்த தகவல் தெரிந்தவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த துயரச் சம்பவம் ஒரிலியா சமூகத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நோவா ஸ்கோட்டியா மாகாணத்தில் உள்ள மேயர்களுக்கு அதிக அதிகாரங்களை வழங்குவது குறித்து மாகாண அரசு பரிசீலித்து வரும் நிலையில் இது குறித்து எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்று அரசியல் விஞ்ஞானிகள் மற்றும் நகரசபை உறுப்பினர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஒன்டாரியோவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதைப் போன்று நோவா ஸ்கோட்டியா மேயர்களின் அதிகாரங்களை வலுப்படுத்த தனது அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக மாகாண முதல்வர் டிம் ஹாஸ்டன் தெரிவித்துள்ளார். ஹாலிஃபாக்ஸ் நகரசபையின் சமீபத்திய முடிவுகள் சிலவற்றில் வசிப்பவர்களின் தேவைகளுக்கும் முடிவுகளுக்கும் இடையில் ஒரு துண்டிப்பு இருப்பதாக உணரப்படுவதால் இந்த பரிசீலனை எழுந்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த கேப் பிரெட்டன் பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞானி டாம் உர்பேன்யாக், எந்தவொரு மாற்றத்தையும் செய்வதற்கு முன்பு ஒன்டாரியோவில் ஏற்படும் விளைவுகளை நோவாஸ்கோட்டியா கவனிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கை குறைந்த மேற்பார்வையுடன் ஒரு மினி அமெரிக்க ஜனாதிபதி முறையை உருவாக்கக்கூடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். மேலும் பெரும்பான்மை சபை அனுமதியின்றி ஒரு மேயர் முடிவுகளை எடுக்க முடிந்தால் அது உள்ளூர் நிர்வாகத்தில் குழப்பத்துக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். ஹாலிஃபாக்ஸ் நகரசபை உறுப்பினர்களும் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்த ஒரே உறுப்பினரான ஹாலிஃபாக்ஸ் மேயர் ஆண்டி ஃபில்மோர் வலுவான மேயர் முறை ஜனநாயகத்தை கூர்மைப்படுத்தி நகரத்தின் வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு சிறப்பான சேவை செய்யும் என்று நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். கனடாவின் செயின்ட் ஜோன் துறைமுகத்தில் ஸ்கொட்லாந்துக்கு ஏற்றுமதி செய்யப்படவிருந்த கொள்கலனில் இருந்து 6700 கிலோகிராமுக்கும் அதிகமான சந்தேகத்துக்கிடமான கஞ்சாவை கனடா எல்லை சேவைகள் முகமை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இது கடந்த தசாப்தத்தில் கனடாவில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய கஞ்சா பறிமுதல் நடவடிக்கையாகும். மே 21 அன்று செயின்ட் ஜோன் துறைமுகத்தில் உள்ள அதிகாரிகள் ஒரு கொள்கலனை ஆய்வு செய்தபோது கிட்டத்தட்ட 400 பெட்டிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மதிப்பு 49.6 மில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அளவு 2024 ஆண்டில் கனடா முழுவதும் CBSA அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த கஞ்சாவின் அளவை விட 3 மடங்கு அதிகமாகும். இந்த நடவடிக்கையானது CBSA அதிகாரிகள் மற்றும் சட்ட அமலாக்க பங்காளிகளுக்கு இடையேயான ஒரு ஒருங்கிணைந்த தந்திரோபாய திட்டம் மற்றும் பயனுள்ள தகவல் பகிர்வின் விளைவாகும் என்று CBSAவின் அட்லாண்டிக் பிராந்தியத்துக்கான பிராந்திய இயக்குநர் ஜெனரல் டொமினிக் மல்லட் தெரிவித்துள்ளார். கைப்பற்றப்பட்ட கஞ்சா மற்றும் அனைத்து ஆதாரங்களும் மேலதிக விசாரணைக்காக ரோயல் கனேடியன் மவுண்டட் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. கனடாவில் கஞ்சா கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை தடுப்பதில் CBSA மற்றும் RCMP இணைந்து செயல்படுகின்றன. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.